சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்பதற்காக இல்லை, அவர்கள் குணத்திற்கு தகுந்தது போல் நாம் மாறவில்லை என்ற ஒரே காரணம் மட்டும்தான். நாம் திருப்திப்படுத்த வேண்டியது அல்லாஹுவை மட்டும்தானே தவிர மனிதர்களை அல்ல. அல்லாஹுவே நமக்கு போதுமானவன். தனிமையில் தன்னந்தனியாக நிற்கிறோம் என்று கவலை கொள்ளாதீர்கள். நாளை மறுமையில் தனிமையில் தான் நிற்போம் என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹுவை தவிர எந்த உறவும் நிரந்தரமில்லை. இந்த மூன்று விடயங்களை உறுதியாக நம்புங்கள். நம் இறைவனை விட நம் மீது இரக்கமுடையவன் யாரும் இல்லை. நம் இறைவனை விட நம்மை அறிந்தவன் யாரும் இல்லை. நம் இறைவனை விட நம் சிரமத்தை நீக்க சக்தி உடையவன் யாரும் இல்லை. நாம் கண்ணீருடன் கேட்கின்ற துவாக்களை அல்லாஹு நன்கு அறிவான். நாம் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்கிறோம் என்பதை அல்லாஹுக்கு நன்றாக தெரியும். ஆகவே பொறுமையுடன் துவாவை மேற்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.